இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல எல்லா கட்சிகளும் அவங்களுடைய பிரச்சார பணிகள்ல தீவிரமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. தவெக தலைவரும் விஜய் அவர்களும் தன்னுடைய பிரச்சாரத்தை விரைந்து தொடங்க போறாரு அப்படின்ற செய்திகளும் வெளியாகிட்டு இருக்கு. அந்த வரிசையில தேமுதிக கட்சியும் ரொம்ப தீவிரமாக தங்களுடைய பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்ற மாதிரி தலைப்புல அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. கடலூர்ல நடக்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சியினுடைய மாநாட்டுல கூட்டணி பற்றிய ஒரு விவரங்களை நாங்க அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து premalatha vijayakanth அவர்கள் வந்து அதுக்கு ஒரு மெருகேற்றுட்டே இருக்கிறாங்க. ஆனா என்ன செய்ய போறாங்க, யார் கூட கூட்டணி எங்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துட்டு தான் இருக்கு. தேமுதிகவினுடைய வருகை அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வகையில அவசியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அது ஏன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல தேமுதிகவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன, தேமுதிகவினுடைய வருகை யாருக்கெல்லாம் பயனளிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம இங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் premalatha vijayakanth அவர்கள் சமீபத்துல அதிமுக கட்சியினுடைய ஆர் பி உதயகுமார் அவர்களை சந்திச்சிருந்தாங்க. இந்த சந்திப்பு அப்படின்றது கூட்டணி பற்றிய சலசலப்புகளை ஏற்படுத்துச்சு. ஏற்கனவே அதிமுகவை பற்றி ஆஹ் பெரிய அளவுல தேமுதிக அதிமுக கூட்டணி தான் போகும், அதிமுக பாஜக தேமுதிக பாமக இந்த கூட்டணி தானே வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையை தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது இதுல கண்டிப்பா மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் இன்னொரு புறம் கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அது எந்த வருடம் அப்படின்ற மாதிரி அவர் குறிப்பிடல. எங்களுக்கு பேப்பர்ல சைன் போட்டு தந்ததெல்லாம் உண்மைதான், ஆனா எப்போன்னு அவங்க குறிப்பிடல. சோ அவங்க ஏமாத்தல, ஆனா இந்த முறை அவங்க கொடுப்பாங்க, அந்த இதை நம்பி நாங்க கூட்டணிக்கு போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ premalatha vijayakanth அவர்கள் உடைச்சு பேசியிருக்கிறாங்க. அதிமுக கிட்ட நாங்க ஒரு ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக போகணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி premalatha vijayakanth அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே அதிமுக கூட்டணிக்கு அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு எம்பி சீட் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சோ வாய்ப்புகள் அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக கூட அவங்க கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகளானது இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு போனாங்க அப்படின்னா ஒரு எம்பி சீட்டும் கிடைக்கும், இன்னும் ரெண்டு மூணு எம்எல்ஏ சீட்ஸும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அப்படி ஒரு பக்கம் அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் திமுக அப்படின்னு வரும் பொழுது அவங்க ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறாங்க. ஐந்து எம்எல்ஏக்கள் கூட நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கணக்குல திமுகக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் தேமுதிகவுக்கு இருக்கு. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் உள்கட்சியில வந்து சில சலசலப்புகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. காங்கிரஸ் கூட்டணியில இருப்பாங்களா அப்படின்ற ஒரு பார்வை வருது. அது மட்டும் இல்லாம வைகோ அவர்கள் கூட்டணியில இருப்பாரா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த கட்சிகள் வெளியில போனாங்க அப்படின்னா அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ற வகையில தேமுதிகவினுடைய தேமுதிக கட்சியினுடைய வருகை அப்படின்றது திமுகவுக்கும் ஒரு அவசியமாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. சோ சோ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அவங்களுக்கு திமுகவுக்கு போறதன் மூலமாக வெற்றி பெற வாய்ப்புகளும் இருக்கு. ஐந்து தொகுதிகளை வந்து ஒரு ஐந்து சீட்ஸ் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வெற்றி கனியை வந்து ருசிச்சு பல வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக அவங்க வந்து வெற்றியை வந்து பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க இப்போ கூட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜயகாந்த் அவர்கள் வந்து கூட்டணி எல்லாமே வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றத காமிச்சிருக்கிறாரு. ஆனா இந்த முறை கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றதையும் வந்து பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க. சோ விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுது வெற்றியை சுவைச்சவங்க இன்னும் வெற்றியை சுவக்கா சுவைக்காத காரணத்தினால திமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கப்புறமா இன்னும் தோல்வியை சந்திக்கும் பொழுது கட்சிக்கு அது அவ்வளவு நல்லதா அமையாது அப்படின்ற ஒரு அடிப்படையில வெற்றி வாய்ப்பை தேடி திமுக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் பார்க்கப்படுது. அதே நிலையில அதிமுகவுக்கு போகும்போது அவங்களுக்கு எம்பி சீட் உறுதி செய்யப்படுது. இன்னும் இரண்டு சீட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அடிப்படையில அதிமுகவுக்கு போவாங்களோ அப்படின்ற அந்த ஒரு வாய்ப்புமே அவங்களுக்கு ஓப்பனா இருக்கு. சரி, மூன்றாவதாக பார்க்கும் பொழுது தவெக. தவெகவை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரக்கூடிய கட்சி அப்படின்றதான் இப்ப பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை அப்படின்றதே தவெகவுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி தவெகவுக்கு போயிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல இன்னும் தவெகவுக்கான வெயிட்டேஜ் கூடும் பொழுது தேமுதிக அங்க போனாங்கன்னா அது கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. விஜய பிரபாகரன் அவர்களுடைய அரசியலும் தவெக கட்சியினோட சேர்ந்து அவருடைய அரசியலும் வளரலாம். சோ அப்படி முடிவெடுத்தாங்கன்னா தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. தாவேகாவுமே கூட்டணி கட்சிகள் யாரா இருந்தாலும் வரவேற்கக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்களும் யாருனாலும் கூட்டணிக்கு வரலாம், நாங்க வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்திலே விஜயும் சொல்லிட்டாரு. சோ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக, திமுக, விஜய் கட்சி அப்படின்ற மாதிரி எல்லா வகையிலுமே வந்து அவங்களுக்கு கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது திறந்துதான் இருக்குது. ஏன்னா இன்றைய நிலையில அவங்களுக்கு எல்லா தொகுதிகள்லயுமே வாக்குகள் அப்படின்றது இருக்கு. விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஒரு கட்சி அப்படின்றது ஒரு நியூட்ரலான கட்சியாக இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் ஒரு நியூட்ரலான தலைவரா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட கட்சியினுடைய வருகையை, அவங்களுடைய கூட்டணியை எல்லா கட்சிகளுமே கண்டிப்பா வரவேற்பாங்க அப்படிதான் பார்க்கப்படுது. முன்னாடி இருந்த அளவுக்கு அவங்களுக்கான ஒரு தொடர்ந்து தோல்விகள் அப்படின்றது ஒரு விஷயமாக இருந்தாலுமே அவங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய வாக்கு வங்கி ஒரு ஐயாயிரம் வாக்குகள், பத்தாயிரம், இருபதாயிரம் வாக்குகள் இருந்தா கூட எல்லா கட்சிகளுக்கும் இன்றைக்கு அது தேவையான ஒரு நிலையா தான் இருக்கு. சோ தேமுதிகவுக்கான நீட் அப்படின்றதும் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுக்கு எல்லா வகையிலையும் வாய்ப்புகளானது ஓப்பன்ல தான் இருக்கு. இன்னும் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் premalatha vijayakanth அவர்கள் எந்த கூட்டணிக்கு போறோம் அப்படின்றத வந்து நாங்க இங்க போவோம் அங்க போவோம் அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கு போக மாட்டோம், அவங்க எங்களை ஏமாத்தல அப்படின்றதையும் சொல்றாங்க. அதே சமயம் ஒரு எம்பி சீட்டுக்காக நாங்க போகணும்ன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ ஒவ்வொரு முறையும் கூட்டணி பற்றிய ஒரு சின்ன டிஸ்கஷனை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. சோ அந்த ஒரு வகையில அவங்களுக்கான ஒரு டிமாண்டை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம விஜய் கட்சியினர் தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களையும் விஜயகாந்த் அவர்களையும் வந்து பயன்படுத்துறாங்க பிரச்சாரத்துக்கு அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. எம்ஜிஆர்னா அது ஒருவர் தான், விஜயகாந்த் அவர்கள்னா அது ஒருவர் தான் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நியூட்ரலான தலைவராக விஜயகாந்த் அவர்களினுடைய கட்சி எல்லா வகையிலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. சோ இத்தனை வாய்ப்புகள் ஓப்பனா இருக்கு. சோ தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி அமைப்பாங்க அப்படின்ற கேள்வி வரும்போது எல்லா வகையிலையும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுதான் வந்து சொல்ல முடியும். திமுகவுக்கு போனாலும் கண்டிப்பா திமுகவும் ரிசீவ் பண்ணுவாங்க, அதிமுகவும் ரிசீவ் பண்ணுவாங்க. அதிமுக பாஜக அப்படின்ற கூட்டணியில தேமுதிகவினுடைய வருகை அந்த கூட்டணியையும் பாஜகவுமே விரும்புவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. சோ அதிமுக கூடயும் கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? தேமுதிகவுக்கு இத்தனை வாய்ப்புகள் இருக்கு, யார் கூட கூட்டணி வச்சா தேமுதிக கட்சியினுடைய ஃபியூச்சருக்கு நல்லதாக இருக்கும், தேமுதிக கட்சியினுடைய வளர்ச்சிக்கோ யாருடன் கூட்டணி அமைத்தால் தேமுதிகவுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்றத பத்தி உங்க பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.